الاعتداءات السلطة الاحتلال الإسرائيلية في المنطقة، وآخرها العدوان الغاشم على دولة قطر الشقيقة الذي طل.
கத்தார் மன்னர் ஜோர்தான் பயணத்தை முடித்துக்கொண்டு நாடு திரும்பினார். கத்தார் அமீர் ஷேக் Tamim bin Hamad Al Thani அவர்கள் ஜோர்தான் இராஜ்யத்துக்கு மேற்கொண்ட உத்தியோகபூர்வ பயணத்தை நிறைவு செய்து புதன்கிழமை புறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மார்க்கா சர்வதேச விமான நிலையத்தில் ஜோர்தான் மன்னர் அப்துல்லா இரண்டு இப்னு அல் ஹுசைன், பிரதமர் டாக்டர் ஜாஃபர் ஹசன், துணை பிரதமர் ஐமன் அல் சவதி, தொழில் வர்த்தக மற்றும் சப்ளை அமைச்சர் யாரோப் குடா, நிதி அமைச்சர் அப்துல் ஹக்கீம் அல் சிப்லி, இராணுவ தலைமை தளபதி H E major general Yusuf Al Hunaidi, உளவுத்துறை இயக்குனர் மேஜர் ஜெனரல் அகமது ஹுஸ்னி உள்ளிட்ட பல உயர்மட்ட அதிகாரிகள் அமீரை வழியனுப்பியிருக்கின்றனர். அமீருடன் கத்தார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜாசிம் அல் தானி மற்றும் உத்தியோகபூர்வ பிரதிநிதிகள் இணைந்திருந்தனர். சந்திப்பின் நோக்கம் இந்த விஜயத்தின் பொழுது கத்தார் மற்றும் யோர்தான் தலைவர்கள் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தி இருக்கின்றனர். வர்த்தகம், முதலீடு, தொழில் மற்றும் பாதுகாப்பு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தி இருக்கின்றனர். பிராந்திய மற்றும் சர்வதேச நிலைமைகள், குறிப்பாக பாலஸ்தீன் பிரச்சினை பற்றி கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. மக்கள் நலனுக்கான புதிய ஒப்பந்தங்கள், புரிந்துணர்வுகள் குறித்து ஆலோசித்திருக்கின்றனர். காசா நகரில் இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்த வலியுறுத்தும் உதவி அமைப்புகள். இஸ்ரேல் காசா நகரில் நடத்தும் தாக்குதலை நிறுத்த சர்வதேச சமூகம் வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இருபதுக்கும் மேற்பட்ட உதவி அமைப்புகள் கூட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்க செய்தி நிறுவனம் ஏ பி வெளியிட்ட தகவலின்படி ஐநா விசாரணை குழு காசாவில் இன அழிப்பு நடைபெறுகிறது என தெரிவித்ததை அடுத்து அமைப்புகள் அரசுகளை அரசியல், பொருளாதார, சட்ட ரீதியான அனைத்து வழிகளையும் பயன்படுத்தி தலையிட வேண்டும், வெறும் பேச்சுகளும் பாதி நடவடிக்கைகளும் போதாது என்று வலியுறுத்தி இருக்கின்றன. இதே நேரத்தில் புதன்கிழமை காசா மருத்துவமனைகள் தெரிவித்ததாவது, இஸ்ரேலின் இரவு நேர வான்வழி தாக்குதலில் குறைந்தது பதிமூன்று பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அதில் பெண்கள், குழந்தைகள் என பலர் உயிரிழந்திருக்கின்றனர். காசா நகரின் சாத்தி அகதி முகாமில் ஒரு தாய் மற்றும் குழந்தை பலியாகியிருக்கின்றனர். நுசைரத் அகதி முகாமில் ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட மூவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். கான் யூனிஸ் அருகே ஒரு கூடாரத்தில் தஞ்சமடைந்த குடும்ப மூவர் பலியாகியிருக்கின்றனர். காசா சுகாதார அமைச்சகத்தின் தகவலின்படி போர் தொடங்கியதிலிருந்து உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபத்தி ஐயாயிரத்தை நெருக்கியிருக்கிறது. அதில் பாதியாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் காணப்படுகின்றனர். இதற்கிடையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் காசா நகரிலிருந்து தப்பிச் செல்ல புதிய பாதை ஒன்றை திறந்துள்ளதாக அறிவித்திருக்கின்றது. ஏற்கனவே சுமார் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் நகரத்தை விட்டு வெளியேறியுள்ளதாக மதிப்பிடப்பட்டிருக்கின்றது.
இஸ்ரேல் இந்த முறை முழு காசா நகரையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் என அறிவித்திருக்கிறது. ஆனால் அங்கு உள்ள மக்கள் தற்பொழுது பசியின் விளிம்பில் தள்ளப்பட்டுள்ளனர் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். போர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலில் நடத்திய தாக்குதலால் தொடங்கியிருக்கிறது.